குத்தாலத்தில் கார்த்திகை ஞாயிற்றை முன்னிட்டு காவிரி ஆற்றில் தீர்த்தவாரி உற்சவம். திரளான பக்தர்கள் புனித நீராடல். அரங்கன் ஒருவனால் சக்தி இழந்த சூரிய பகவான் குத்தாலம் வந்து தவம் இருந்து சிவபெருமான் அருள் பெற்றார் என்பது ஐதீகம். அந்த வகையில் கார்த்திகை மாதம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தீர்த்தவாரி உற்சவம் குத்தாலம் காவேரி தீர்த்த படித்துறையில் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் கார்த்திகை மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமையை முன்னிட்டு தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான சமயக்குறவர்கள் மூவரால் பாடல் பெற்ற உக்தவேதீஸ்வரர் ஆலயத்திலிருந்து சுவாமி மற்றும் அம்பாள் உற்சவர்கள் மங்கள வாத்தியங்கள் ஒலிக்க வீதி உலாவாக காவேரி கரைக்கு கொண்டு வரப்பட்டனர். பின்னர் அஸ்திர தேவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு தீர்த்தவாரி உற்சவம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியில் ஸ்ரீமத் மாணிக்க வாசக தம்பிரான் சுவாமிகள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.